நீதி என்கிற வார்த்தை மிக முக்கியமான ஒரு வார்த்தை. இந்த நீதி, தேவனுடைய நீதி என்கிற வார்த்தை மிக முக்கியமான ஒரு வார்த்தை. இதனுடைய அர்த்தம் என்ன? இது நம்முடைய வாழ்க்கையில எப்படி தேவன் செயல்படுத்துகிறார்? தேவனுடைய நீதி என்று சொல்லும் பொழுது அதை எப்படி புரிந்து கொள்ளக்கூடாது என்பதை குறித்து நான் விளக்குவேன். ஒரே நீதியினாலே சகல ஜனங்களுக்கும் ஜீவன் அளிக்கும் நீதிக்கு ஏதுவான தீர்ப்பு. தேவனுடைய நீதி என்பது சகல ஜனங்களுக்கும் ஜீவனை கொடுப்பதே தேவனுடைய நீதியா இருக்கிறது. இப்ப தேவனுடைய நீதி என்று சொன்னால் என்ன என்று நாங்கள் பார்ப்போம் என்றால், தேவனுடைய நீதி என்பதுடைய மிக முக்கியமான முதலாவது அர்த்தம், நீதி என்று சொன்னால் தகுதி என்பது பொருள். தகுதி தேவனுக்கு முன்னால அவருடைய நிலையிலே அவருக்கு நிகராக நிற்கக்கூடியதான ஒரு தகுதி. வாழ்க்கையில எந்த காரணத்தை சொல்லி பிசாசு நம்முடைய வாழ்க்கையை தொட முடியாத அளவுக்கு, எந்த காரணத்தை சொல்லி மரணம் பாவம் நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்ய முடியாத அளவுக்கு தேவன் தன்னுடைய தகுதியை எனக்கு உங்களுக்கு இலவசமாக கொடுத்திருக்கிறார். ஆகவேதான் பரிசுத்தவான்கள் சந்தோஷம் அடைகிறார்கள். நீதி என்பது சுவிசேஷத்தினாலே இலவசமாய் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த நீதி ஒரு மனிதன் புரிந்து கொள்ளும் பொழுது அவருடைய வாழ்க்கையில எல்லா விதமான நன்மைகளும் எல்லா விதமான பாதுகாப்பும், ஒரு அசைக்கப்படாத பயப்படாத தீமை அவனை அணுக முடியாத ஒரு பாதுகாப்புக்குள்ள மனிதனுடைய வாழ்க்கை வாழ முடியும். இந்த நீதியை புரிந்து கொள்ளும் பொழுது, இதை புரிந்து கொள்ளுங்கள் என்றுதான் வேதத்திலே திரும்ப திரும்ப சொல்லுகிறார்கள். பிரதானமான ரெண்டு நீதி இருக்குது. ஒன்று தேவனுடைய நீதி, இரண்டாவது சுய நீதி. ரோமர் புஸ்தகத்திலே 10வது அதிகாரம் 2வது வசனத்தில் அப்போஸ்தலன் பவுல் இதை குறித்து சொல்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்கிறார், தேவனை பற்றி அவர்களுக்கு வைராக்கியம் உண்டென்று அவர்களை குறித்து சாட்சி சொல்லுகிறேன், ஆகிலும் அது அறிவுக்கேற்ற வைராக்கியம் அல்ல. தேவனை குறித்து அவர்களுக்கு வைராக்கியம் இருக்குது, ஆனா அறிவுக்கேற்ற வைராக்கியம் இல்லையா? அநேக தேவனை குறித்து வைராக்கியம் பாராட்டுகிறார்கள், ஆனா அது வேத கிறிஸ்து வெளிப்படுத்தின நல்ல வேத வசனத்துக்கு இது சரியான அறிவுக்கேற்ற வைராக்கியம் என்று கேட்டா இல்ல. அடுத்த வசனத்துல சொல்கிற எப்படி என்றால், அவர்கள் தேவ நீதி அறியாமல் தங்கள் சுய நீதியை நிலைநிறுத்த தேடுகிறபடியால் தேவ நீதிக்கு கீழ்ப்படியாதிருக்கிறார்கள். தேவ நீதி அறியாம தங்களுடைய சுய நீதியை நிலைநிறுத்த தேடுகிறார்கள். விசுவாசிக்கிற எவனுக்கும் நீதி உண்டாயிருக்கும்படிக்கு கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தின் முடிவா இருக்கிறார். எப்படி தம்முடைய சுய நீதியை நிலைநிறுத்துகிறார்கள் என்று வேதம் சொல்கிறது என்றால், நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளை செய்து அவைகளின் அடிப்படையில் நாங்கள் நீதிமான்களாக இருக்கிறோம் என்று எண்ணிக்கொள்கிறார்கள். அதாவது ஒரு மனிதன் கட்டளைகளை கடைபிடித்து தேவனுக்கு முன்னால உபவாசம் இருந்து இயேசு கிறிஸ்து இதை விளங்கப்படுத்துவதற்காக லூக்கா 18வது அதிகாரத்திலே 10வது வசனத்தில் ஒரு உவமையை சொல்கிறார். இரண்டு மனிதர்கள் ஜெபம் பண்ணும்படி வந்தாங்களா. ஒருவர் ஆயக்காரன், அடுத்தவர் பரிசேயன். இந்த பரிசேயன் ஜெபம் பண்ணும்படி வந்த, ஆண்டவரே நான் ஆயக்காரனை போல இல்லை, நான் விபச்சாரக்காரனை போல இல்லை, நான் ஒரு நீதிமான் ஆண்டவரே, வாரத்துல 2 தடவை வாசம் இருக்கிறேன், காணிக்கத்து சாம எல்லாம் நான் ஒழுங்கா கொடுக்கிறேன் என்று சொல்லி தன்னுடைய செயல்களினால வந்த சுய நீதியின் அடிப்படையில தேவனுக்கு முன்னுக்கு வருகிறார்.
சுயநீதி மிக ஆபத்தான ஒன்று. ஆயக்கார தூரத்தில் நின்று தன் கண்களை ஏறெடுக்க துணியாமல் ஆண்டவரை பார்த்து தலையை குனிந்து சொல்ற, தன் கண்களை ஏறெடுக்க துணியாம சொல்றார், பாவியாக என் மேல கிருபையார். கவனிங்க, நீ எவ்வளவுதான் ஜெபம் பண்ணினாலும், எவ்வளவுதான் உபவாசம் இருந்தாலும், எவ்வளவுதான் காணிக்கை தசமம் கொடுத்தாலும், எவ்வளவுதான் நீங்க ஒழுக்கமுள்ள வாழ்க்கை வாழ்ந்தாலும், அந்த நீதியின் அடிப்படையில நான் தேவனுக்கு முன்னுக்கு கரெக்டா இருக்கிறேன், தேவனை ஆசீர்வதிக்கக்கூடிய மனுஷனை நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி நாங்கள் எண்ணும் பொழுது நாங்கள் சுயநீதிக்குள்ள போகிறோம். இந்த சுயநீதி என்பது மிக மிக ஆபத்தான ஒன்று. இயேசு சொல்றார், இந்த பரிசேயன் நீதிமானாக்கப்படவில்லை, ஆயக்காரனை நீதிமானாக்கப்பட்டான். தேவனிடத்திலே போகிற நானும் நீங்களும் சுயநீதியின் அடிப்படையிலே தேவனிடத்திலே போகாதபடிக்கு ஜாக்கிரதையா இருக்க வேணும். ஜெபம் பண்ணுவது தப்பல்ல, உபவாசம் இருக்கிற தப்பல்ல, காணிக்கை தசமம் கொடுக்கிறது சரி, அது தவறல்ல. ஆனால் இவைகள் நம்முடைய இவைகள் தான் எனக்கு தேவன் ஆசீர்வதிக்கிறதுக்கு என்ன தகுதி உள்ளதை மாற்றி விட்டிருக்கிறது அல்ல, இவைகளை பார்த்து தான் தேவன் என்னை ஆசீர்வதிப்பார்னு சொல்லி நாங்க நினைப்போமா இருந்தால் சுயநீதிக்குள்ளே போய்விடுவோம். பிலிப்பியர் 3ஆம் அதிகாரத்திலே அப்போஸ்தலன் பவுல் 9ஆம் வசனத்திலே இந்த காரியத்தை ஆழமாய் சொல்லுகிறார். நான் நியாய பிரமாணத்தினால் வருகிற, வாசிக்கிறேன், நான் கிறிஸ்துவை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு நியாய பிரமாணத்தினால் வருகிற சுய நீதியை உடையவனாக இராமல் கிறிஸ்துவை பற்றி விசுவாசத்தினால் வருகிறது விசுவாசம் மூலமாய் தேவனால் உண்டாயிருக்கிறதுமான நீதியை உடையவனாயிருந்து கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவன் என்று காணப்படும்படிக்கு சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்துவை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு, அவருடைய நன்மைகளை சுதந்தரிக்கும்படிக்கு நான் நியாய பிரமாணத்தினால் வருகிற சுய நீதி உடையவனாய் இருக்கவில்லை சொல்லுகிறார். கிறிஸ்துவை பற்றி விசுவாசத்தினால் வருகிறது, விசுவாசம் மூலமாய் தேவனால் உண்டாயிருக்கிறதுமான நீதி உடையவனாய் இருக்கிறேன். என கருமானதோட பிள்ளைகளே, தேவனால் உண்டாயிருக்கிற நீதி உடையவனாய் நான் நீங்களும் இருக்கிறோம். தேவனுடைய தகுதி உடையவனாய் நான் நீங்களும் இருக்கிறோம். தேவனுக்கு முன்னால் இன்றைக்கு நான் நிற்கக்கூடிய பிள்ளைகளை இருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் தேவன் தான். அவர் நம்மேல் வைத்த அன்புதான். நம்முடைய வாழ்க்கை முறை அல்ல, நம்முடைய கிரிகள் அல்ல. நாம் பாவிகளா இருக்க நம்மேல் அன்பு கூர்ந்து தம்முடைய ஒரே பேறான குமாரனை அனுப்பி நம்மை நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்து மரித்து போயிருந்த நம்மை உயிரோடு எழுப்பி நமக்கு விசுவாசத்தை உண்டு பண்ணி உயிர்ப்பித்து கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சித்து இந்த ரட்சிப்பின் நன்மைகளை நமக்கு இலவசமே நமக்கு கொடுத்து தம்மை அறிந்து கொள்ளும்படிக்கு கிறிஸ்து மூலம் பெரிதான கிருபையை நமக்கு உண்டு பண்ணியிருக்கிறார். அந்த உறவிலே மறுபடியும் நாம் ஒப்புரவாக்கி இருக்கிறது எல்லாமே தேவனுடைய நீதி, அவருடைய தயவு, அவருடைய இரக்கம், அவருடைய நீதி வெளிப்படுத்தப்பட்டது. நியாயப்பிரமாணத்தினால வந்த நீதி சுயநீதி. சுயமாய் மனிதன் ஒரு நாளும் தேவனுக்கு முன்னால நிற்க தகுதியுள்ளவனை மாற முடியாது.
தேவனே என்னை உங்களை தகுதியுள்ளவராய் மாற்ற முடியும். இரண்டாவது காரியம், இந்த தேவனுடைய நீதி நம்முடைய வாழ்க்கையில் எப்படி செயல்படுகிறது. இன்றைக்கு இந்த நீதியை குறித்து இன்றைக்கு எப்படி புரிந்திருக்கிறோம் என்று சொல்லி சொன்னால், உலகம் நீதி என்ற வார்த்தை எப்படி புரிந்திருக்கிறது என்பதை வைத்து சபையும் தேவனுடைய நீதியை புரிந்து கொண்டு விட்டார்கள். இன்றைக்கு நீதிமன்றத்திலே, கோர்ட்ஸிலே நீதி என்ற வார்த்தை பயன்படுத்தப்படும் பொழுது, ஒரு மனிதன் தவறு விட்டவனாயிருந்தால் அவனுக்கு சரியான தீர்ப்பு கொடுத்து அவன் தண்டனை அவன் அனுபவிக்கும் பொழுது அது நீதியை பார்க்கப்படுகிறது. ஒரு மனிதன் தண்டிக்கப்படுவது தேவனுடைய நீதி அல்ல. புரிந்து கொள்ளுங்கள். பாவத்தின் சம்பளம் மரணம், உண்மைதான். இயேசு ஆண்டவர் சொன்னார், இந்த பழத்தை நீ புசிக்கும் பொழுது நீ சாகவே சாவாய். அவன் அந்த பழத்தை சாப்பிட்டதுனால தேவன் அவனை தண்டித்தாரோ தேவன் அவனை சாகடித்தார் என்பது அர்த்தம் அல்ல. அதனுடைய விளைவை ஆண்டவர் சொன்னார். பாவத்தின் விளைவு மரணமா இருக்கிறது. அதை குறித்து நான் இன்னொரு காரியத்தில் நான் பேசுகிறேன், சுருக்கமாக சொல்லுகிறேன். அது பாவத்தின் சம்பளம் மரணம் என்கிற காரியத்தை வலியுறுத்திய அந்த வசனம் பேசப்படவில்லை. அதுக்கு கீழே வாசித்து பாருங்கள். பாவத்தின் சம்பளம் மரணமாய் இருந்தாலும் வேதம் சொல்லுகிறது, அதனுடைய முடிவு தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராக இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். ஜீவன். பாவத்துக்கு ஒரு விளைவு இருக்குது, அது மரணம். ஆனா அதை விட தேவனுடைய கிருபை வரம் எப்படி வெளிப்பட்டிருக்கின்றா, எல்லா மனிதனுக்கும் நித்திய ஜீவனை கொடுத்திருக்கிறது. அதைத்தான் சொல்ல வருகிறார். பாவத்தின் விளைவை குறித்து பேசப்படவில்லை, கிருபை வரத்தினால் உண்டான நித்திய ஜீவனை குறித்து அழுத்தி பேசுகிறார். நித்திய ஜீவன் நமக்கு உண்டா இருக்கிறது. தேவனுடைய கிருபையின் வரத்தை குறித்து அழுத்தி பேசுவதற்காகத்தான் பவுல் இந்த காரியத்தில் எழுதுகிறார். மனிதனுடைய தேவனுடைய நீதி என்பது நாம் புரிந்திருக்கிறதை போல ஒரு மனிதன் தண்டிக்கப்படுவது தேவனுடைய நீதி அல்ல. பாவம் செய்தால் ஒரு மனிதன் தண்டிக்கப்பட்டே ஆக வேண்டும் என்று தேவன் சொல்லவில்லை. தேவன் தண்டிக்கிறவர் அல்ல, அவர் நியாயமாய் நீதி செய்கிறவர் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த மனிதன் பாவத்தை செய்வதற்குரிய காரணம் என்ன? ஆதாமுடைய தவறு, ஆதாமுடைய தெரிந்தெடுப்பு அவருடைய வாழ்க்கையில தீமையை கொண்டு வந்தது. ஆனா இன்றைக்கு நானும் நீங்களும் தேவனுடைய பிள்ளைகள் ஒருவனுடைய கீழ்ப்படியாமையினால்தான் நாங்கள் எல்லாரும் பாவிகளாக்கப்பட்டிருக்கிறோம். தொடர்ந்து இந்த மனிதர்கள் பாவத்தை செய்வதற்கு காரணம் என்ன? ஆண்டவர் ஒரு மனிதனுடைய செயலை பார்த்து நியாயம் தீர்க்கிறவர் அல்ல. ஆண்டவர் வெளியாலே அவர் எப்படி வாழுகிறார் என்பதை பார்த்து தீர்ப்பு கொடுக்கிறவர் அல்ல. ஒரு மரத்தில் இருக்கிற கனியை பார்க்கிறவர் அல்ல. அதற்கு பின்னால அவன் இப்படி பாவத்தை செய்வதற்கு என்ன காரணமோ அதை பார்க்கிறார்.
இந்த உலக எல்லாருடைய வாழ்க்கையிலும் பாவ அடிமைத்தனத்துக்குள்ள இருக்கிறார்கள், குருட்டாட்டத்துக்குள்ள இருக்கிறார்கள். இதனாலே தான் அவருடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட தீமைகளை செய்கிறார்கள். அதை பார்த்து இந்த பாவம் செய்வதற்கு காரணமா இருக்கிற பாவத்தை நியாயம் தீர்த்தார். மரணத்தின் வல்லமையை முடிவு கொண்டு வந்தார். மனிதன் இப்படி தவறான முறையில வாழ்வதற்கு காரணம் அவன் இன்னொரு அடிமைத்தனத்துக்குள்ள இருக்கிறதுனால. ஆகவே இது தண்டிக்கப்படுவது நியாயம் அல்ல. தேவனுடைய நீதி என்பது நம்முடைய வாழ்க்கையில் எப்படி செயல்படுத்தப்படும், எப்படி தேவன் தம்முடைய நீதியை நமக்கு செயல்படுத்துகிறார்னு சொல்லி சொன்னால், முதலாவது மனிதன் எந்த நிலைமையிலிருந்து விழுந்தானோ அதே நிலைமைக்கு மறுபடியும் அவனை கொண்டு வந்து நிறுத்துவதே தேவனுடைய நீதியா இருக்கிறது. விழுந்து போன மனிதனை மறுபடியும் தூக்கி அவனை நிறுத்துவது அந்த நீதி. விழுந்தவனை ஏறி மிதிக்கிறது நீதி அல்ல, விழுந்தவனை தண்டிக்கிறது நீதி அல்ல, விழுந்தவனை அக்கினி திருப்பி கொடுக்கிறது நீதி அல்ல, விழுந்தவனை தூக்கி விடுவது நீதி. ஏறி மிதிக்கிறதா தூக்குறதா நீதி. மரித்து போனவனுக்கு உயிரை கொடுப்பதுதான் நீதியா இருக்கிறது. குருடனுக்கு பார்வை கொடுப்பது தம்முடைய நீதியா இருக்கிறது. வியாதியை சுகமாக்குவது தம்முடைய நீதியா இருக்கிறது. பாவத்தை மன்னிக்கிறது தம்முடைய நீதியா இருக்கிறது. நம்ம ரட்சிக்கிறது தம்முடைய நீதியா இருக்கிறது. அதுதான் வேதம் சொல்லுகிறது, ஒரே நீதியினாலே எல்லா மனிதருக்கும் ஜீவனை கொடுக்கிற நீதிக்கு எதுவான தீர்ப்பு உண்டாயிற்று. ஒரு நீதியை, அவருடைய நீதியை வைத்து எல்லாருக்கும் ஜீவனை கொடுப்பதே நீதியான தீர்ப்பு என்று சொன்னார். குருடன் அவன் குருடனாய் ஆனதற்கு தண்டிக்கப்பட்டால் எல்லாம் சரியாகி விடுமா? இல்லை. காணாமல் போனவன் கண்டுபிடிக்கப்படுகிறானே தவிர, அதுதான் தம்முடைய நீதி. இளைய மகன் உவமையிலே, அது உண்மையாக இளைய மகனை குறித்து சொல்லப்படுகிற உவமை அல்ல, அது பிதாவை குறித்து சொல்லப்படுகிற உவமை. அதிலே பிதா சொல்லுகிறார், என் மகன் மரித்தான், மறுபடி உயிரோடு எழும்பினான், மறுபடி உயிர்த்தான். இதை குறித்து தான் நாம் சந்தோஷப்பட வேண்டும். மரித்து போனவன் மறுபடியும் உயிர்த்ததை குறித்து சந்தோஷப்படுங்கள். அவன் வீட்டை விட்டு போனதுக்கும் அவன் என்ன பண்ணினான் என்பதை வைத்து அவனை தண்டிக்க வேண்டும். எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? எப்படி அவனை அரவணைக்க முடியும்? எப்படி அவன் நிமித்த சந்தோஷப்பட முடியும் என்று சொல்லி மூத்த மகனால ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவன் வெளியே நிற்கிறார். அவருடைய சுய நீதி அவனை விடவில்லை. பிதாவானவர் அவனையும் எப்படியாவது உள்ளே கொண்டு வர வேண்டும் என்பதற்காக அவனோடு பேசிக் கொண்டிருக்கிறார். புரிந்து கொள்ளுங்கள், தேவனுடைய நீதி எப்படி நம்முடைய வாழ்க்கையில செயல்படுகிறது. குருடனை பார்வை கொடுப்பதே நீதி, விழுந்தவனை தூக்குவதே நீதி, மரித்தவனை உயிர்ப்பிப்பதே நீதி, காணாமல் போனவனை கண்டுபிடிப்பதே நீதியா இருக்கு. நம்முடைய வாழ்க்கையில் அவருடைய நீதியை அவர் எப்படி செயல்படுத்துகிறார் என்று பாருங்க. நம்ம மறுபடியும் எந்த ஸ்தானத்திலிருந்து விழுந்தோமோ அதே நிலைமைக்கு மறுபடியும் நாம் உயர்த்துகிறார். நம்மை மீட்கும்படி இந்த உலகத்துக்கு வந்தார். ஒருவனையும் ஆக்கினைக்கு ஏதுவாய் தீர்க்காமல் ரட்சிப்பதற்காகவே பிதாவானவர் இயேசுவை இந்த உலகத்துக்கு அனுப்பினார். வாசித்து பாருங்கள், யோவான் 3 அதிகாரத்தில் மிக மிக மகிழ்ச்சியான ஒரு வார்த்தை, என் இருதயத்தை ஆழமாய் தொட்ட ஒரு வார்த்தை. அவர் சொல்லுகிறார், உலகத்தை ஆக்கினைக்குள்ளாய் தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவரால் உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவர் அனுப்பினார். உலகத்தை ஆக்கினைக்கு எதுவாய் தீர்ப்பதற்கு இயேசு வரவில்லை, ரட்சிக்கப்படுவதற்காக, அவரால் உலகம் ரட்சிக்கப்படுவதற்காக அவரை அனுப்பினார். இந்த கண்மான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய நீதி என்பது என்னை உங்களை ரட்சிக்கிறதிலே வெளிப்படுகிறது. தேவனுடைய நீதி என்பது என்னை உங்களையும் மீட்டுக் கொள்ளுகிறதிலே வெளிப்படுகிறது, நம்ம உயிர்ப்பிக்கிறதிலே வெளிப்படுகிறது, சுகமாக்குறதே அவருடைய நீதியா இருக்கிறது, தண்டிக்கிறது அவருடைய நீதி அல்ல. 2 கொரிந்தியர்லே 3 அதிகாரம் 6வது வசனத்திலிருந்து வாசித்து பாருங்கள். புது உடன்படிக்கையின் ஊழியக்காரர் இருக்கும்படி தேவன் நம்மை தகுதிப்படுத்தினார் சொல்லி போட்டு சொல்லுகிறார். இந்த உடன்படிக்கையின் ஊழியம் வந்து மோசே செய்த ஊழியத்தை போல அல்ல, அது பழைய உடன்படிக்கை. அந்த ஊழியம் சொல்லுகிறார், அது கற்களினாலே எழுதப்பட்டு, எழுத்துக்கள் எழுதப்பட்டு கற்களில் பதிந்திருந்த மரணத்துக்கு ஏதுவான ஊழியத்தை மோசே செய்தார். மோசேயோட ஊழியம் ஆக்கினை தீர்ப்பு கொடுக்கிற ஊழியம். மோசேயோட ஊழியம் ஒளிந்து போகிற மகிமையினுடைய ஊழியம். ஆனா புது உடன்படிக்கையின் ஊழியம் வந்து ஆக்கினை தீர்ப்பு கொடுக்கிற ஊழியம் அல்ல, நீதியை கொடுக்கிற ஊழியம், ஜீவனை கொடுக்கிற ஊழியம். இது பரிசுத்த ஆவியானவரால செய்யப்படுகிற ஊழியம், ஆவியினால செய்யப்படுகிற ஊழியம். இது நீதியை கொடுக்கிற வாழ்க்கை. என கண்மானதோட பிள்ளைகளே, தேவனுடைய நீதி என்பது அவருடைய தகுதியை குறிக்கிறது. தகுதி இல்லை என்று சொல்லி, தகுதி இல்லாதவன் என்று சொல்லி உணர்கிற மனிதனுடைய வாழ்க்கையிலே இந்த தகுதியை பெற்றுக்கொள்வதற்கு நீ என்னெல்லாம் செய்ய வேண்டும் என்றுதான் இந்த மதங்கள் போதிக்கிறது. ஆனா இந்த தகுதியை இயேசுவை பற்றும் விசுவாசத்தின் மூலம் ஒரு மனிதனுக்கு பிதாவானவர் இலவசமாய் கொடுத்திருக்கிறார் என்பது சத்தியமாயிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையை மீட்டுக் கொள்வதற்காக, நம்முடைய இருதயத்தின் குறையை நீக்குவதற்காக தன்னுடைய தகுதியை நமக்கு இலவசமாக கொடுத்து நம்முடைய பாவத்தை தன்மேல் ஏற்றுக்கொண்டார். அதுதான் அவருடைய நீதியா இருக்கு. பாவம் அறியாத அவர் நமக்காக பாவமானார். நீதி தகுதி இல்லாத நாம் நீங்களும் தகுதி உள்ளவர்களாய் மாறும்படி அவருடைய தகுதியை எனக்கு உங்களுக்கு கொடுத்தார். என்னுடைய பாவத்தை தன்மேல் எடுத்துக்கொண்டார். இதுதான் சுவிசேஷம். சுவிசேஷம் என்பது சிலுவையிலே மாற்றப்படுகிறது. அதாவது என்னுடையவர்களை இயேசு தன்மேல் எடுத்துக் கொள்கிறார், தன்னுடையவர்கள் எல்லாவற்றையும் எனக்கு கொடுக்கிறார். இதுதான் நற்செய்தி.
என்னுடைய தரித்திரத்தை எடுத்தார், என்னுடைய சாபத்தை எடுத்தார், என்னுடைய பாவத்தை எடுத்தார், என்னுடைய மரணத்தை எடுத்தார், என் மேலே இருந்த அடிமத்தனத்தை தன் மேல் எடுத்துக்கொண்டார். தன்னுடைய விடுதலை, தன்னுடைய மகிமை, தன்னுடைய ஜீவனை, தன்னுடைய பரிசுத்தத்தை, தன்னுடைய ஞானத்தை, தன்னுடைய நீதியை, தன்னுடைய மீட்பை, தன்னுடைய வல்லமையை, அவருடைய அதிகாரத்தை எல்லாவற்றையும் எனக்கு கொடுத்து என்ன உயிர்ப்பித்து அவரோடு கூட என்னை உன்னதங்களில் உட்கார வைத்திருக்கிறார். உன்னதங்களில் உட்கார வைத்திருக்கிறார். நினைத்து பாருங்கள். யோவான் நிருபத்தில் சொல்லுகிறார், அவர் இருக்கிற பிரகாரமாய் நாம் இந்த உலகத்தில் இருப்போம். யோசித்து பாருங்கள். இயேசு எப்படி இருக்கிறார் அப்படியே என்னை உங்களை மாற்றி இந்த உலகத்தில் வைத்திருக்கிறார். இந்த உலகத்தில் எனக்கு உங்களுக்கும் தகுதி இல்லை என்று சொல்வதற்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை. கொம்யூனியன் எடுக்கிறதுக்கு தகுதி இல்லை, ஆசீர்வதிக்கப்படுறதுக்கு தகுதி இல்லை, பரலோகம் போறதுக்கு உனக்கு தகுதி இல்லை. இது எப்படி பெற்றுக் கொள்கிறோம்னு கேட்டு பாருங்க, பதில் சொல்ல மாட்டான். நல்லா ஜெபிங்க, பைபிள் படிங்க, அவைகளினாலே தகுதி உண்டாகிறது இல்லை. தகுதி இலவசமாக கொடுக்கப்படுகிற ஈவு. ஆனா ஜெபிக்க வேணாம்னு சொல்லுகிறோமா? பைபிள் படிக்க வேணாம்னு சொல்லுகிறோமா? இல்லை. நீங்க செய்யுங்கள், எல்லாவற்றையும் செய்யுங்கள். ஆனா பரிசேயர் மாதிரி அந்த நீதியிலே தேவனுக்கு முன்னுக்கு போகாதீர்கள். நீதியிலே சிறப்படுங்கள். உங்களுக்கு தகுதி இருக்கின்ற மனநிலையில நாங்க சிறப்படும் பொழுது கொடுமைக்கு தூரமாகும், பயம் இல்லாத இருப்போம், தீகிலங்களை அணுக முடியாது. உனக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதங்களும் வாய்க்காது. அந்த வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறுகிறதுக்கு முதலா சொல்லுகிறார், நீதியில நீங்க சிறப்படுங்க. அது தேவனுடைய நீதியா இருக்குன்னு சொல்லுகிறார். தேவனுடைய நீதியில நம்முடைய இருதயம் சிறப்பட்டு நான் தேவனுடைய நீதியுடையவராய் இருக்கிறேன். தேவன் தன்னுடைய தகுதி என கொடுத்திருக்கிறார், இலவசமாய் கொடுத்திருக்கிறார், அது ஈவாய் கொடுத்திருக்கிறார். இந்த மனநிலையில நாங்கள் திறமடையும் பொழுது எங்களுடைய வாழ்க்கை முறையை காரணம் காட்டி நம்முடைய சரீரத்தை, நம்முடைய குடும்பத்தை, நம்முடைய எதிர்காலங்களை பிசாசு கை வைக்க முடியாது. நம்முடைய வாழ்க்கை முறையின் குறைகளை காரணம் காட்டி ஒரு நாள் நம்முடைய வாழ்க்கையிலே பிசாசு நம்மை சேதப்படுத்த முடியாது. காரணம், நம்முடைய வாழ்க்கை முறையை வைத்து தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவர். தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறதுக்கான அவருடைய கிருபை, அவருடைய இரக்கம். இதனால எப்படியும் வாழலாம் என்பது அர்த்தம் அல்ல. இதை புரிந்து கொண்டு அவருடைய நீதிக்கு எங்களை ஒப்பு கொடுக்கும் பொழுது, அவருடைய பரிசுத்தத்துக்கு எங்களை ஒப்பு கொடுக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை தொடர்ந்து அவரை போலவே மாற ஆரம்பிக்கும். அவருடைய அன்பை புரிந்து கொள்ளும் பொழுது ஒரு மனிதனால் அவருக்கு துரோகம் செய்ய முடியாது. அவரை புரிந்து கொள்ளும் பொழுது நம்முடைய வாழ்க்கை மாறுகிறது. நம்முடைய சுயாதீனம், நமக்குள்ள இருக்கிறதான உண்மை தன்மையை புரிந்து கொண்டு இருதயத்தில் இருந்து ஒரு உண்மையான வாழ்க்கையை வாழ்கிற பிள்ளைகளை நான் நீங்கள் மாறி. எனக்கு கருமானதோடைய பிள்ளைகளே, தேவன் நம்முடைய வாழ்க்கை முறையை வச்சுத்தான் ஆசீர்வதிக்க வேணுமா இருந்தால், நம்முடைய வாழ்க்கை முறையை வச்சுத்தான் தேவன் நம்ம கொண்டு செய்ய வேணும், பாதுகாக்க வேணுமா இருந்தால், ஒரு மனிதனும் இல்லை என்று சொல்றார். ஒரு மனிதனும் நீதிமான் இல்லை. அதன் அடிப்படையிலே பார்த்தால் ஒரு மனிதனும் 100% ஒரு தடவை கூட தவறாம வாழ முடியுமான்னு கேட்டா இல்லை. ஒரு மனிதன் நிலைத்து நிற்க முடியாது. நிர்மூலமாக அது இருப்பது அவருடைய கிருபை. பிரியமானவர்களே, இந்த வார்த்தையா திரும்ப திரும்ப கேளுங்க. தேவனுடைய நீதி என்பது அவருடைய தகுதி. அது சுவிசேஷத்தினாலே வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. விசுவாசிக்கிறவனுக்கு அந்த தகுதி பலிக்கிறது, கொடுக்கப்படுகிறது. தேவனுக்கு முன்னால் இன்றைக்கு நாங்க அவருடைய தகுதியை பெற்ற பிள்ளைகளாய் நம்மை நிலைநிறுத்தி வைத்திருக்கிறார். என்னை உங்களை நாம் புதிய உடன்படிக்கையின் ஊழியக்காரர் இருக்கும்படி அவரே எங்களை தகுதிப்படுத்தியிருக்கிறார். அந்த வார்த்தையை மட்டும் வாசித்து நான் முடிக்க விரும்புகிறேன். இந்த வார்த்தையை ஆழமாக எழுதுகிறார். புது உடன்படிக்கையின் ஊழியக்காரர் இருக்கும்படி அவர் நம்மை, முதல் வசனம், எங்களால் ஏதாகிலும் ஆகும் என்பது போல ஒன்றை யோசிக்கிறதற்கு நாங்கள் எங்களாலே தகுதியானவர்கள் அல்ல. நாங்கள் எங்களாலே தகுதியானவர்கள் அல்ல. அதை புரிந்து கொள்ளுங்கள். நாங்கள் எங்களாலே தகுதியானவர்கள் அல்ல. சொல்லுகிறார், எங்கள் தகுதி தேவனால் உண்டா இருக்கிறது. விசுவாசிங்கள், சந்தோஷப்படுங்கள். என்னுடைய தகுதி பிதாவினால் எனக்கு உண்டா இருக்கிறது. புது உடன்படிக்கை ஊழியக்காரர் இருக்கும்படி அவரே எங்களை தகுதிப்படுத்தியிருக்கிறார். முதல் வசனம், நாங்கள் எங்களாலே தகுதியானவர்கள் அல்ல, தகுதியாக முடியாது. என்னுடைய தகுதி தேவனால் உண்டா இருக்கிறது. என்னுடைய தகுதி இயேசுவாய் இருக்கிறார். இயேசுவினுடைய பரிசுத்தமே மாறி இருக்கிறார். இயேசுவினுடைய நீதியை, இயேசுவினுடைய தகுதியை மாறி இருக்கிறார். இதை விட நமக்கு என்ன தேவை? நாம் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு, நம்முடைய வாழ்க்கையில எல்லாமே பெற்றுக்கொள்வதற்கு, பாதுகாப்பை வாழ்வதற்கு இயேசுவே நமக்கு எல்லாமே மாறி இருக்கிறார். நான் நல்லவன் என்றதுனால் அல்ல, இயேசு நல்லவர் என்றதுனாலே நான் பிழைத்து கொள்கிறேன். அவருடைய நீதியினாலே நான் நீங்களும் பிழைத்துக் கொள்கிறேன். அப்படி நீதிமான்கள் ஆக்கப்படுகிற நானும் நீங்கள் தான். நாங்கள் நீதிமான்களாய் தம்முடைய பிள்ளைகளாய் தகுதியுள்ளவர்களாய் இருக்கிறோம் என்பது நம்முடைய வாழ்க்கை முறையிலே உலகத்துக்கு பிரதிபலித்து வாழும். இந்த கர்மானதோடைய பிள்ளைகளே, இதை நீங்கள் திரும்ப கேளுங்க. இந்த வாழ்க்கையில ஆசீர்வாதமா இருக்கு. தேவன் உங்களை தகுதிப்படுத்தியிருக்கிறார். தேவனுடைய நீதி உங்களுடைய வாழ்க்கையிலே வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. திரும்ப வாசிக்கிறேன். ரோமரிலே 5:18 சொல்லுகிறார், ஒரே மீறுதலினாலே எல்லா மனுஷருக்கும் ஆக்கினைக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டானது போல ஒரே நீதினாலே எல்லா மனிதருக்கும் ஜீவன் அளிக்கும் நீதிக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டாயிற்று. ஒரே நீதினாலே தேவனுடைய நீதி என்பது ஜீவனை கொடுப்பது என்னுடைய நீதி என்று சொல்லுகிறார். மனிதனுக்கு ஜீவனை கொடுப்பது தேவனுடைய நீதியா இருக்கிறது. தண்டனை கொடுப்பது நீதி அல்ல. அவனை தண்டிப்பது, ஆக்கினைக்கு ஏதுவாய் தீர்ப்பது நீதி அல்ல.
அவனை ஜீவனை கொடுத்து அவனை ரட்சிப்பதே நீதி. இந்த ஜீவன் நம்ம எப்படி ஆளுகை செய்கிற பிள்ளைகளை மாற்றுகிறது, இந்த ஜீவன் எப்படி நமக்குள்ளே கிரியை செய்கிறது, இந்த ஜீவனை குறித்து என்னெல்லாம் வேதத்திலே ஆழமாக இயேசு வெளிப்படுத்தியிருக்கிறார் என்பதை குறித்து அடுத்த செய்தியிலே உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த வார்த்தையின்படி கர்த்தருடைய இருதயங்களை நீதியினால் ஸ்திரப்படுத்துவார். நீதியின் மனநிலையிலே நீங்கள் பெருகுவீர்கள். தேவனுடைய நீதியை புரிந்து கொண்டு இந்த நீதிக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. இந்த நீதியில ஸ்திரப்படும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை அசைக்கப்படுவதில்லை. உங்களுக்கு விரோதம் எழும்புற எந்த ஆயுதங்களும் வாய்க்க முடியாது, எந்த நாவும் உங்களை குற்றப்படுத்த முடியாதுன்னு சொல்லுகிறார். காரணம் தேவனுடைய நீதி. பழைய பாட்டிலே வாசித்து பாருங்கள், ஆசாரியர்கள் குற்றப்படுத்தப்பட்டார்கள். யோசுவா பிசாசினால் குற்றப்படுத்தப்பட்டாராம், அழுக்கு வஸ்திரம் தரித்து கொண்டவனாய் குற்றப்படுத்தப்பட்டது. பழைய ஏற்பாட்டில் இருந்த குற்றம் காணப்பட்டாங்க, குற்றப்படுத்தப்பட்டார்கள். ஆனா வேதம் சொல்லுகிறது, அங்கே நியாயப்பிரமாணத்தினால நீதி உண்டாகவில்லை, அது சுயநீதியை கொடுத்ததுனால, அது மனிதனை ரட்சிக்க முடியாத நீதி என்பதனால அவருடைய வாழ்க்கையில ஜீவன் உண்டாகவில்லையா. ஆனால் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக எனக்கும் உங்களுக்கும் தேவனுடைய நீதியே கொடுக்கப்பட்டிருக்கிறதுனால எனக்கு தகுதி இல்லை, நான் ஆக்கினைக்கு ஏதுவானவன், நான் மரணத்துக்கு பாத்திரன், நான் தண்டனைக்குரியவன் என்று சொல்லி யாராலும் என்னை குற்றப்படுத்த முடியாது. காரணம், இந்த நீதி என்னுடைய வாழ்க்கை முறையை பொறுத்து கொடுக்கவில்லை, அவர் மேல வைத்த விசுவாசத்தின் மூலம் என கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்மை ரட்சிப்பதே பிதாவின் நீதியா இருக்கிறது. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.